குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிவாசலை கடக்கக்கூடாது என்று ஹதீஸ் இருக்கிறது. குளிப்பு இருப்பவர்கள் செல்போனில் ஃபேஸ்புக் அண்ட் யூடியூபில் குர்ஆன் வசனம் வரும் பொழுது அதை வாசிக்கலாமா? அப்படி வாசித்தால் அது பாவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிவாசலை கடக்கக்கூடாது என்று ஹதீஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி யாரோ அவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க போல இருக்குது. ஆனால் அப்படியெல்லாம் ஹதீஸில் இல்லை. ஏன்னா குர்ஆனில் குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிவாசலை கடந்து செல்ல வேண்டிய தேவை வந்தால் கடந்து செல்லலாம்னு குர்ஆன் சொல்லு. குர்ஆன்லேயே நேரடியாகவே அல்லாஹ் சொல்கிறான், குளிப்பு கடமையானவர்கள் பள்ளிக்கு வராதீங்க, தொழுகைக்கு இபாதத்துக்கு வந்து உட்கார்ந்து குர்ஆன் ஓதுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. ஆனால் கடந்து செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டாலே தவிர அப்படின்னு நேரடியாகவே குர்ஆன் சொல்கிறது. அதனால அதுக்கு மாற்றமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போகிறவங்களை தடை செய்ய மாட்டாங்க. அந்த வழியாக போக வேண்டியது இருக்குது, ஏதோ ஒரு பொருளை எடுக்க வேண்டிய தேவை இருக்குது, அது மாதிரியான ஒரு தேவைகளுக்காக வேண்டி பள்ளிவாசலை கிராஸ் பண்ணுனா மார்க் அடிப்படையில் அது ஒன்றும் தவறு இல்லை. ஒன்று. ரெண்டாவது, செல்ஃபோன் அப்படி குளிப்பு கடமையான ஒருத்தர் செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ குர்ஆனுடைய வசனங்கள் வருது, குர்ஆனை ஓதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதை கேட்குறாங்கன்னா, குளிப்பு கடமையானவர்கள் குர்ஆனை ஓதக்கூடாது, குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பரவலாக சுன்ன ஜமாத் ஆலிம்கள் நிறைய பேர் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த சொற்களை குறைச்சிக்கிட்டாங்க. முந்தி வந்து ரொம்ப கடுமையாக சொன்னாங்க. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி தாவா காலத்தில் பெரிய விவாதமாக எது சொல்லப்பட்டுச்சுன்னா இதெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. குர்ஆனை தொடக்கூடாது, குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்ற விவாதம் மேடை தோறும் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது குறைஞ்சி அடுத்த தலைமுறை வந்த ஆலிம்கள் வந்து அதனுடைய உண்மையை விளங்கி இல்லை இல்லை அது ஒன்றும் தப்பில்லைன்ற நிலைமை ஏற்பட்டதற்கு பிறகு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனாலும் இப்பவும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆலிம்களும் இருக்கிறாங்க. அதை வச்சு தான் இந்த கேள்வி கேட்குறாங்க. குர்ஆனை வந்து நான் ஃபோனில் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக படிக்கலாம். ஃபோனில் மட்டும் இல்லை, யூடியூப்பில் மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்கில் மட்டும் இல்லை, நீங்கள் குளிப்பு கடமையாக இருக்க நேரத்தில் குர்ஆனை எடுத்து வச்சு தாராளமாக ஓதலாம், ஒரு தடையும் கிடையாது. குர்ஆன்லையும் அல்லாஹ் தடுக்கலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலை. எல்லா நேரங்களிலும் நீங்கள் குர்ஆனை ஓதலாம். சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுவது வேறு செய்தி. குர்ஆனில் ஒரு வசனம் வருகிறது. குர்ஆனில் என்ன வசனம் வருது அப்படின்னு கேட்டால், சூரத்துல் வாக்கியா அப்படின்னு ஒரு அத்தியாயம் இருக்குது, 56வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இருக்கிற குர்ஆனை பற்றி பேசுகிறான். அந்த குர்ஆனை பரிசுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள். லாயமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரும், பரிசுத்தமானவர்களை தவிர வேறு யாரும் அதை தொடமாட்டார்கள் அப்படின்னு அதில் வருது. அதைனா எதை? அதைன்னு சொன்னா முன்னாடி எதை பத்தியோ பேசப்பட்டிருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அதை இதை, அவரை இவரை, அதற்கு இதற்குன்னு சொன்னாலே முன்னாடி யாரையோ ஒருத்தவங்களை பேசியிருக்காங்கன்னு அர்த்தம். சரி, அதை தொடமாட்டார்கள் அப்படின்னா எதை அப்படின்னு முன்னாடி பார்த்தா அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இருக்கிற குர்ஆனை பத்தி அல்லாஹ் பேசிட்டு வரோம்.
அந்த குர்ஆனை, அல்லாஹ்விடம் இருக்கிற குர்ஆனை பரிசுத்தமானவர்களை தவிர, பரிசுத்தமானவர் என்பது வானவர்கள், வானவர்கள்லாம் பரிசுத்தம், மனிதர்கள்லாம் பரிசுத்தமே கிடையாது. பரிசுத்தம்னு என்னத்தை சொன்னாலும் அழுக்கோட அசிங்கங்களோடு இருக்கிறவன் தான் மனுஷன், இயலாமைகளோட தவறுகளோடு இருக்கிறவன் தான் மனுஷன். அதனால பரிசுத்தம் என்கிற சொல்பதம் வந்து மனுஷனுக்கு பொருந்தவே பொருந்தாது, வானவர்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். அந்த வானவர்களை தவிர வேற யாரும் அல்லாஹ்விடத்திலே இருக்கிற அந்த குர்ஆனை தொடமாட்டார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய ஆலிம்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை நம்ம கையில் வச்சிருக்கிற குர்ஆன் அப்படிங்கிற மாதிரி அதை தப்பா புரிந்து கொண்டு இந்த குர்ஆனை தொடக்கூடாது, அதுவும் குளிப்பு கடமையானவர் அப்படின்னா அவர் சுத்தம் இல்லாமல் இருக்கிறாரு, சுத்தம் இல்லாதவர் தொடக்கூடாதுங்கிற கருத்துப்பட சொல்லிட்டாங்க. அல்லாஹ்வோ அல்லாஹ்வுடைய தூதரோ அப்படி தடை செய்யவே இல்லை. இன்னும் சொல்ல போனால், இப்போ நீங்கள் குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னும் இவங்க சொன்ன மாதிரி நவீன வடிவத்தில் குர்ஆன் எல்லாருடைய மொபைல்லையும் இருக்குது. எல்லாரும் குர்ஆனை இப்போ டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எல்லா நேரமும் மொபைல் நம்ம கையிலே இருக்கு, எல்லா நேரமும் இருக்குது. அப்போ நாம குளிப்பு கடமையான நேரம் இருக்குது, குளிச்சு விட்டு வரக்கூடிய நேரமும் இருக்கிறது. இந்த மாதிரி எல்லா தருணமோடு ஒட்டி கொண்டே இருக்கிறது. அப்போ நம்ம யாரும் ஃபோனை தூக்கி தூர வைக்கிறது இல்லை. இப்போ நான் குளிப்பு கடமையாக இருக்கிறேன், அதனால் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் சொல்கிறது இல்லை. ஏன் சொல்கிறது இல்லை? நமக்கு தெரியுது அது சாத்தியம் இல்லை, நடைமுறை சாத்தியம் இல்லை. அதைத்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு சொல்லுது. குளிப்பு கடமையானவர்கள் குர்ஆனை தொடுவதோ குர்ஆனை ஓதுவதோ எந்த வகையிலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது இல்லை. தாராளமாக நீங்கள் ஓதலாம், அது பாவமாக ஆகாது.